திருவள்ளூர் அருகே உள்ள செவ்வாப்பேட்டை அரசு ஆதிதிராவிடர் நலத்துறைக்கு சொந்தமான பெண்கள் மேல்நிலைப்பள்ளி மாணவிகள் 500க்கும் மேற்பட்டவர்கள் இன்று சென்னை திருப்பதி தேசிய நெடுஞ்சாலையில் திரண்டு பணி நீக்கம் செய்யப்பட்டு போக்சோ சட்டத்தின் கீழ் கைது செய்து சிறையில் அடைக்கப்பட்ட தங்களது பள்ளியின் கணித ஆசிரியர் ஜெகதீசன் மற்றும் அறிவியல் ஆசிரியர் பிரேம்குமார் ஆகியோரை உடனடியாக விடுதலை செய்ய வேண்டும் என்றும், துறை ரீதியாக பணி நீக்கம் செய்யப்பட்டதை ரத்து செய்து மீண்டும் அவர்களை பணியில் சேர்க்க வேண்டும் என வலியுறுத்தி மாணவிகள் முன்னாள் மாணவிகளுடன் இணைந்து மறியலில் ஈடுபட்டனர். மாணவிகள் நடத்திய இந்த 4 மணி நேர மறியல் போராட்டத்தால் அவ்வழியாக சென்ற வாகனங்கள் போக்குவரத்து நெரிசலில் சிக்கி கடுமையான போக்குவரத்து நெரிசலுக்கும் வாகன ஓட்டிகள் ஆளாயினர். தகவல் குறித்து சம்பவ இடத்திற்கு வந்த செவ்வாப்பேட்டை போலீசார், திருவள்ளூர் வருவாய்த்துறையினர், பள்ளிக்கல்வித்துறை அதிகாரிகள் மாணவிகளிடம் பேச்சுவார்த்தை நடத்தியும் உடன்பாடு ஏற்படவில்லை. மாணவிகள் தங்களது 2 ஆசிரியர்களையும் உடனடியாக விடுதலை செய்ய வேண்டும், அவர்களை உடனடியாக பணியில் சேர்க்க வேண்டும் என வலியுறுத்தி கோஷம் எழுப்பியதுடன் சாலையில் அமர்ந்து திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் பிரபு சங்கர் மற்றும் ஆவடி காவல் ஆணையர் சங்கர் அவர்களுக்கும் கடிதம் வாயிலாக தனித்தனியாக எழுதி அதை அதிகாரிகளிடம் சமர்ப்பித்தனர். செவ்வாப்பேட்டையில் நடைபெற்ற இந்த மறியல் போராட்டத்தில் ஈடுபட்ட மாணவிகளுடன் பேச்சுவார்த்தை நடத்த திருவள்ளூர் கோட்டாட்சியர் கற்பகம்மாள் மற்றும் வருவாய் வட்டாட்சியர் வாசுதேவன் ஆகியோர் மாணவிகளிடம் பேச்சுவார்த்தை நடத்தினர். 4 மணி நேர போராட்டத்திற்கு பின் மாணவிகளை மகளிர் போலீசார் தரத்தரவென இழுத்து வாகனத்தில் ஏற்றினர். அப்பொழுது அங்கு பரபரப்பு ஏற்பட்டது. செவ்வாப்பேட்டையில் உள்ள அரசு ஆதிதிராவிடர் நலப்பள்ளியில் நடைபெற்று வரும் கட்டுமான பணி முறையாக நடைபெறவில்லை என்றும், இதில் உள்ள முறைகேட்டை களைந்து முறைப்படி பள்ளி கட்டிடத்தை விரைந்து கட்ட வேண்டும் என கடந்த ஜூலை மாதம் 1ஆம் தேதி பள்ளிக்கு வந்து நேரில் ஆய்வு செய்த ஆதிதிராவிடர் நலத்துறை அமைச்சர் கயல்விழியிடம் ஆசிரியர்கள் ஜெகதீசன் மற்றும் பிரேம்குமார் உள்ளிட்டோர் புகார் தெரிவித்திருந்தனர். இந்த நிலையில் தற்பொழுது ஆசிரியர்கள் இருவரும் பள்ளி மாணவிகளிடம் தவறாக நடந்ததாக கூறி கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டதுடன் அவர்களது வேலையும் பறிபோயுள்ளது. இதனை கண்டித்து அப்பகுதி மக்கள், பள்ளியில் பயிலும் 500க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் முன்னாள் மாணவிகளுடன் இணைந்து மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
பள்ளி வளாகத்தில் நடைபெற்று வரும் கட்டுமானங்கள் குறித்து ஆய்வுக்கு வந்த அமைச்சர் கயல்விழியிடம் புகார் தெரிவித்ததால் இதுபோன்ற நடவடிக்கைகளை வேண்டுமென்றே கிளப்பி விடுவதாகவும் தங்களுடைய ஆசிரியர்கள் இருவரும் நல்லவர்கள் என்றும் அவர்கள் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுத்தது தவறு என்றும் மாணவிகள் போராட்டத்தில் ஈடுபட்ட போது சமரசம் செய்ய வந்த அதிகாரிகளிடம் புகார் தெரிவித்து அதை எழுத்துப்பூர்வமாகவும் அளித்தனர். மாணவிகள் ஒன்று திரண்டு பெரிய அளவில் 4 மணி நேரம் போராட்டம் நடத்தியது அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியது. இதை தடுக்க முடியாமல் ஆவடி காவல் ஆணையரக காவல்துறையினர், செவ்வாப்பேட்டை போலீசார் பெரிதும் திணறினர். பின்னர் ஒரு வழியாக கோட்டாட்சியர் மற்றும் வட்டாட்சியர் சமரசம் மேற்கொண்டதை அடுத்து போராட்டத்தை கைவிட்டு மாணவிகள் அங்கிருந்து கலைந்து சென்றனர்.
ஃபோனில் போடணும், நான் இதில் போட்டுருந்தேன்.
யார் யார் அது எல்லாரும் தெரியப்படுத்தீங்க. அடுத்து என்ன ஸ்டெப்பு?
தட்டி கேட்கிற பசங்க சப்போர்ட் பண்ணி நீங்க ஜெயிலுக்கு வாங்கன்னு கூப்பிடுறாங்க. இது எங்க நடக்கும் இந்த மாதிரி? தட்டி கேட்கறவங்க ஜெயிலுக்கு போயிருந்தோமா கூட சேர்ந்து அவங்க அரெஸ்ட் பண்ணதே தப்புன்னு நாங்க கேட்டுட்டு இருக்கோம். கேட்கறதும் தப்புனா எப்படி? என்ன லிமிட்? நாங்க போராடுறது எதுக்கு? கலெக்டர் வரணும்னு கேட்கறோம். இன்ன வரைக்கும் அவங்க வர்றதுக்கான அறிகுறி எதுவுமே இல்ல. கலெக்டர் இன்னும் தூங்குறாங்களா? ஒரு பிரச்சனைனா ஸ்கூலுக்கு வராங்கல்ல, லேப்டாப் கொடுக்கறதுக்கு அவங்க தான் முன்னுரிமை தராங்க. எல்லாத்துக்கும் முன்னுரிமை எடுத்து வராங்கல்ல, இதுலயும் முன்னுரிமை எடுத்து வரணும். ஊர்ல ஒரு பிரச்சனைனா யார் வர்றது?
யாரு கேக்குறது? கேக்குறவங்களும் தப்பு. இப்ப எப்படி அவங்க அரெஸ்ட் பண்ணலாம் எல்லாரையும்? பாதி பேர் உள்ள இருக்காங்க, எல்லா பெண்கள் தான். இப்ப இதுக்கு நாங்க கேஸ் போடலாமா? எங்க மேல கை வச்சு உள்ள தள்ளாங்கன்னு கை எங்க வச்சாங்க சொல்லாமா? சொல்ல முடியுமா? அது மட்டும் கரெக்டா அவங்க பண்றது? இதெல்லாம் யாரும் கேட்க மாட்டாங்களா? இது தப்பு இல்லையா? ஒரு பெண்ணு மேல ஒருத்தி மட்டும் அபியூஸ் ஆனாலும் மட்டும் கேஸ் கொடுக்குறாங்களா? இப்ப எத்தனை பொண்ணுங்க உள்ள இருக்காங்க? எங்களுக்கு யார் பாதுகாப்பு தருது?
மாமா.
கையை விடுங்க.
மாமா.